ஜோசஃபின், ஆண்டனி ஜோசஃபின் என்ன சொல்றாங்க? நீங்க ரொம்ப காட்லி நேச்சர் மேம். எனக்கு அப்படின்னா என்ன நேச்சர்னே தெரியல. But anyway, thank you, thank you for your wonderful comments. Okay, கடவுளையே நான் மனுஷனா தான் நான் பார்ப்பேன். ஓகே, எல்லாரும் கடவுள் அப்படிம்பாங்க ஜீசஸ். நான் பிறந்த மதம். ஓகே, ஆனால் எனக்கு அவரை கடவுளை பார்க்கறத விட ஹிஸ்டரியில வாழ்ந்து, இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து எல்லாருடைய மனசையும் டச் பண்ணி இப்போ கடவுளாக போற்றப்படுகிற ஒருத்தர் தான் நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ கடவுள்கள் மாதிரி மனிதர்கள் போற்றப்படுகிறார்கள். எஸ், அது நம்ம கல்ச்சர்ல உண்டு. 30 முக்கோடி கடவுள்கள்பாங்க. அப்ப நம்ம ஜனத்தொகையே 33 கோடி தான், 33 கோடி தான். ஸோ எல்லாரையும் கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தன்மை, ஒரு மனசு, ஒரு நேச்சர். நான் முன்னாலாம் என்னை யாரும் அம்மா நீங்க தானே எனக்கு கடவுள், என்னைய காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வரும், ஃபங்க் ஆகுவேன். என்னம்மா இப்படிலாம் சொல்றீங்களே, நாங்க எப்படிம்மா கடவுள்? ஒரு சின்ன ஆட்டோ வந்து இடிச்சிருச்சுன்னா நாங்க தாங்குவோமா? ஏம்மா இப்படிலாம் நினைக்கிங்க அப்படி சொல்றது உண்டு, சண்டை போடுறது உண்டு. ஆனாலும் நிறைய பேரு இப்ப நான் அதை வேற ஒரு டைமென்ஷன்ல புரிந்து கொள்ள பழகிவிட்டேன். எஸ், நிறைய மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் கடவுளாக போற்றப்படுகிறார்கள், கடவுளை போல நேசிக்கப்படுகிறார்கள். அவ்வளோ அன்பு, அவ்வளோ ஆசை அவங்க மேல. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆமா, இந்த கடவுள் எர்த்குவேக் வராரு, ஐயா நீ எல்லாம் ஒரு கடவுளான்னு சொல்றோமா, ஆமா நேச்சர் அப்படின்னு சொல்லி எத்தனை பேரு செத்து போனாலும், கை காலை இழந்தாலும், சின்ன பிள்ளைகள் அடிபட்டு உயிர் போனாலும் கடவுளை நம்ம கடவுள்னு வச்சுக்கிறோம். ஓகே, ஸோ மனிதர்கள் கடவுள்களாக போற்றப்படுகிறார்கள். ஓகே, அதை தக்க வைக்கணும். பட் அதை டூ மச் ஆக்காதீங்க, டூ மச் ஆக்கவே ஆக்காதீங்க. மனிதர்கள் தான், எல்லோரும் மனிதர்கள் தான். மனிதர்களுக்கு உள்ள எல்லா குணங்களும் உண்டு. கடவுள்களுக்கே உரிய அந்த தன்மைகள் சில சமயங்கள் சில நேரங்களில் வெளிப்படலாம். ஓகே, ஸோ எல்லாரும் மனிதர்கள் தான் அப்படிங்கிறதுல நம்ம கொஞ்சம் ஸ்டடியா இருந்தோம்னா நல்லது. ஓகே.